அண்ணன் அமெரிக்கா எப்பயுமே கெட்ட பையன். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் எப்பயுமே நல்ல பையன் கூட சொல்லிட்டு போயிடலாம். ஏன் அப்படின்னா எல்லாரையும் சமமா தான் ட்ரீட் பண்றாரு. பிடிக்குதோ பிடிக்கலையோ இதுதான் உண்மை. என்ன அப்படின்னா சொந்த நாடு அமெரிக்கா, அமெரிக்கர்களாகட்டும் இல்லை வெளிநாடு ஆகட்டும் எல்லா பேருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான். இதே அமெரிக்கர்கள் தவறு செஞ்சா கூட இந்த திருட்டு பையெல்லாம் நம்ம நாட்டுக்கு தேவையில்லை, பக்கத்து ஊர்ல எல்லாம் பிச்சை எடுக்கிறாங்க, அங்கெல்லாம் ஜெயிலில் வாடகைக்கு விடுவாங்க, அங்கே போய் பிடிச்சி வச்சிருவோம், இவன் இங்கே போதைப் பொருள் வித்துக்கிட்டு கொலை பண்ணிக்கிட்டு இவன் எதுக்கு நாட்டுக்கு அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிக்கக்கூடிய ஆள். எல்லா பக்கமும் சமமா அடிக்கிறார் அப்படிங்கிறதான். இந்த சமமா அடிக்கிறதுல நம்ம இதுவரை சிக்கலை. இப்ப எதிரி சீனா சிக்க ஆரம்பிச்சிட்டான். முதலே நம்ம பார்த்தோம், முதல்ல அவர் அமெரிக்காவுக்குள்ள அமெரிக்காவை சுத்தி அப்படின்னு கிளியர் பண்றாருன்னு. இவ்வளவு தூரம் சானிடைஸ் ஒர்க் பண்ணி சீனாவை நோக்கி பாயும்போது சீனாவால தாங்கவே முடியாது அப்படின்னு சொன்னோம். ஏறக்குறைய இப்ப அதை பண்ணிட்டாரு. பண்ணது மட்டும் கிடையாது, சீனா தப்பிக்கவும் தன்கிட்ட இருந்து தப்பிக்க ரூட் எடுத்த பயலை சேர்ந்து குழிக்குள்ள தள்ளி மண்ணை போட்டாரு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. சீன எல்லைகள்ல, கடல் எல்லைகள்ல அமெரிக்க போர்க்கப்பல்கள் அப்படிங்கிறது ட்ரில்லை நடத்தி காட்டியிருக்கார்கள். ஏறக்குறைய லைவ் ட்ரில் தான். இல்ல லைவா ஃபயர் போச்சா அப்படின்னு கேட்டா ஃபயர்ல சிக்னல் சார்ந்த ட்ரில்களை நடத்தியிருக்கார்கள். இது சீனாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னடா பொசுக்குன்னு வந்துட்டாங்க, அங்க தொட்டாங்க இங்க தொட்டாங்க, பக்கத்துல சானிடைஸ் பண்ணி அடுத்த கட்டமா அப்படியே வளைகுடா அரசியலை முடிச்சுட்டு ஆசிய கண்டத்துக்குள்ள வந்து அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வருவாங்கன்னு பார்த்தா டபார்னு அமெரிக்கா ஐரோப்பா சட்டுன்னு சீனாக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு அதிபர் ஷி ஜின்பிங்க்கு ஒரே அதிர்ச்சி. ஆனா இதுக்கெல்லாம் தெளிவான ஆளு ஏற்கனவே ரெடியா இருந்திருக்கணும். இப்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்றதுல என்ன இருக்கு? ஏன் அப்படின்னா ஏற்கனவே தெளிவா அரசியல் விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சிட்டார்கள். ஒன் சைனா பாலிசியை பத்தி எந்த கமெண்ட்டும் இல்லை. அதாவது தைவானோட இண்டிபெண்டன்ஸ் பத்தி கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டார்கள். விடுதலைக்கு சப்போர்ட், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்னடா அப்படி சொல்லிட்டு, அதான் ஒன் சைனா பாலிசிக்கு நாங்க ஆதரவு எதிர்ப்பு எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி தானே கொண்டு போறோம். உண்மையை சொல்லப்போனா ஆதரவுங்கிறதுல எந்த மாறலையே, ஸ்டேட்டஸ் கோ அப்படியே தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான விஷயத்த செய்ய ஆரம்பிச்சிட்டார்கள். முந்தையும் செஞ்சிருக்கார்கள். இப்ப செய்யக்கூடிய ஆள் ட்ரம்ப் அப்படிங்கிறனால, அதுவும் இதே ட்ரம்ப் முந்தி சீனா சார்ந்து செய்யறக்கும் இப்ப செய்யறக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சிஸ்டத்தை கரைச்சு குடிச்சு வந்து செய்யறாரு. அதனால ஏறக்குறைய மைலேஜ் தாறுமாறா இருக்கும். இதனால எல்லாம் ஏற்படும், எல்லாமே ஏற்படும். தைவானை நோக்கி போறையில் வாய் பேசுறது கூட இல்லை சந்தேகம் தான். வாய் பேசினா கூட அமெரிக்கா போர் விமானங்கள், போர் வீரர்கள், போர் கப்பல்கள் நேரடியா இறங்குமான்னு கேட்டா, அட தக்குரி பையில எவ்வளவு தடவை சொல்றது, நேரடியா தான்டா இறங்கும் அப்படின்னு சொல்லி பைடனே சொன்னார். ட்ரம்ப் அப்ப என்ன செய்வாரு? அட லூசு பையில அங்க குண்டு போட்டுக்கிட்டு இருக்கடா அமெரிக்க விமானப்படை அப்படின்னு சொல்லிடுவாரு சிம்பிளா. ஏற்கனவே நான் உத்தரவு கொடுத்துட்டேன், நீ எதையுமே பாக்கறது இல்லை அப்படின்னு செய்யக்கூடிய ஆள். அதனால சீனா ஒரு அரண்ட மனநிலையில தான் இருக்கு. இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, ராஜதந்திர அரசியலையும் சரி, சர்வதேச அளவுலையும் தனக்கு மிஞ்சினவங்க யாருமே இல்லை அப்படின்னு ஜஸ்டின் ட்ரூடோ செஞ்ச வேலை கனடால இன்னமும் தொடருது அப்படின்னு தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அவர்களோட ஆயில் மார்க்கெட்டை எஸ்டாப்ளிஷ் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல சீனாவோட சில டைப்பை கடந்த 10 நாட்களா போட்டுக்கிட்டு இருந்தார்கள். அங்கிருந்து சீனாவுக்கு சப்ளை பண்ற மாதிரி ஏகப்பட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் எதுக்கு அமெரிக்காவை பைபாஸ் பண்ணிட்டு சீனாட்ட போறாங்களாமா. ஆளான ஆளுகளே சீனாட்ட போனா உருப்பிட முடியாது. கனடாலாம் தூக்கி சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு 10 நாளா கனடா எடுத்த ரூட்டு இப்ப தரமட்டம் ஆயிருச்சு. ஏன் அப்படின்னா, அன்னை அமெரிக்கா தனியா போல, அந்த பயப்புல எப்பயும் தனியா போக மாட்டான், ஒரு கூட்டணியை கூட்டிட்டு தான் போவான். ஐரோப்பால இருந்து கூப்பிட்டா ஒரு பயம் வரமாட்டான். ஏன்னா ஐரோப்பாவை இருந்தாலும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏண்டா ஐரோப்பாக்குள்ள எங்களை அசிங்கப்படுத்தின பத்தாதுன்னு தென்சீன கடல்ல போய் எங்களை முழுகடிக்க பாக்குறியா அப்படின்னு சொல்லி யாருமே வரமாட்டாங்க. இந்த தடவை கூட்டிட்டு போனது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பிரிட்டன் பையன் நானும் வரேன் அப்படின்னு பின்னாடியே வருவான். அவனையெல்லாம் விட்டுட்டாங்க, ஏன்னு தெரில. ஏன்னா அவன் ஐரோப்பாக்குள்ள கொஞ்சம் ரவுண்ட் அடிக்கிறான், அங்கேயே அடிச்சுக்க அப்படின்னு விட்டுட்டு கனடாவை கூப்பிட்டு போயிட்டாங்க. கனடா வரேன்னு சொல்லியிருக்க முடியாது, வரலன்னு சொல்லியிருக்க முடியாது. ஏய் 51வது மாகாணம் கிளம்பி வா அப்படின்னு கூப்பிட்டு போயிருப்பாங்க, நாய்க்குட்டியை கூப்பிட்டு போற மாதிரி. கனடா போர்க்கப்பலும் அமெரிக்க போர்க்கப்பலும் தான் இந்த வேலையை கடல் எல்லை, சீன கடல் எல்லைகள்ல பார்த்துருக்கு. சீனாவை பொறுத்தவரை அது எங்க கடல் எல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தைவானை பொறுத்தவரை டே கூப்பிட்டேன், எங்களோட நட்பு நாடு எங்க கடல் எல்லையில பண்ணுது, உனக்கு எங்க வேர்க்குது அப்படின்னு சொல்லி சிம்பிளா அடிச்சிட்டார்கள். இப்ப தைவான் அடிக்கணும், என்னது உன் கடல் எல்லையா அப்படின்னு. உண்மையான நாடு அப்படின்னா இந்த வேலையை தான் பார்க்கணும். இதுதான் நாடே இல்லையே, ஒரு திருட்டு கூட்டம் தானே. யூனிஸை விட ஒரு ஹைடெக்கான கூட்டம் உள்ள உட்கார்ந்து ஆண்டுகிட்டு இருக்கு. டெக்னிக்கலா இதுதான். என்ன ஒண்ணு, அன்னைக்கு எல்லாரும் அமெரிக்கால இருந்து எல்லா பயிலும் கூமுட்ட வேலை பார்த்தனால அது அப்படியே நாடுங்கிற அந்தஸ்தோட கண்டினியூ ஆகுது. நேரா அமெரிக்கா கிட்ட வந்துட்டாங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சா உறவுகள் தாறுமாறா மோசமான நிலைக்கு போயிடும் அப்படின்னு. எதுக்கு போகுது, அமெரிக்காவே இருக்காதுன்னு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கணும். ஆனா அதுக்கு வக்கு இல்லாம சீனா பம்மி பின்வாங்குது. விட்டா காலிலே விழுந்துருவாங்களாட்டுக்கு. ஏன் அப்படின்னா இப்ப டாரிஃப் வாருக்கு பேசுறதா இல்ல தைவான் பிரச்சனைக்கு பேசுறதா? தைவான் பிரச்சனைக்கு பேசினா டாரிஃப் வார்ல விட்டு கொடுத்து தான் போகணும். இப்ப டாரிஃப்ல அடம் பிடிச்சா தைவான் எல்லைகளை உடச்சி சீனாவுக்குள்ள வந்துருவாங்க. இப்ப இடியாப்ப சிக்கல்ல ஷி ஜின்பிங் இருக்காரு. எப்ப ட்ரம்ப்பை பார்த்தாலும் சரி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தெல்லாம் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க முடியாது. ரொம்ப ஸ்லோவா ஸ்டடியா நரி வேலையை தூக்கி வச்சுட்டு உண்மையான ராஜதந்திரத்தை அப்ளை ஆனா பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். ஆனா இங்க நரிகள் நிறைய புத்தியை தான் காட்டும். ட்ரம்ப்பை பொறுத்தவரை வேட்டையை ஆரம்பிச்சுட்டார் அப்படின்னு தான்.
விக்கெட்டு காலி. சீனாவை சார்ந்து மொதல் விக்கெட்டு காலி. சீனா சார்ந்து இனி அடுத்தடுத்த அஸ்திரங்கள் வரும். கேப்பே விட மாட்டாங்க. சட்டு சட்டு சட்டுன்னு ஃபில் பண்ண தான் பார்ப்பாங்க. அப்பதான் எதிரி நிலைகுலைய முடியும் அப்படிங்கிறதுல அமெரிக்கா ஸ்ட்ராங்காக நம்பி அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி வெற்றியும் பெறக்கூடிய நாடு. அதனால வரும் நாட்கள் அப்படிங்கிறது சீனாவுக்கு பேரழிவு. அதே மாதிரி சீனா கூட கூட்டணி போட்ட கனடாவுக்கும் ஆப்பு. இப்போ ஏன்னா என் எல்லைகளில் வந்து போர்க்கப்பலை வச்சு நீ தமாசு காட்டுவ, அதுக்கப்புறம் உன்னோட சரக்கு கப்பல் வந்து எனக்கு டெலிவரி கொடுக்குமா அப்படின்னு ஒரு சூடு சொரணை மானம் வெக்கம் இருக்கிற நாடு வாங்கக்கூடாது. சீனா என்ன பண்றான்னு பார்ப்போம். இது எதுவும் அவன்கிட்ட கிடையாதுங்கிறது ஒண்ணு. இருந்தாலும் தப்பி தவறி ஒரு நாடகத்துக்காச்சும் வாங்காம விடுறானான்னு பார்ப்போம். இதை மீறி அவன் வாங்கினாலும் கனடா விற்கணும்ல. மீண்டும் கனடாவுக்கு முட்டுக்கட்டையா அங்கேயே உன் போர்க்கப்பல் நிக்கட்டு 51வது மாகாணம் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சுட்டு போயிடுவாரு. மீறி கப்பல் அங்கேருந்து கிளம்பிரும். இப்படி இவ்வளவு பெரிய இடியாப்ப சிக்கல் இந்த எதிரிகளுக்கெல்லாம் வரும்போது அங்கே உள்ள பொட்டன்ஷியலாக அமெரிக்கா என்ன பண்ணும் அப்படிங்கிறதான். எனக்கு அதில் அந்த ப்ராடக்டை பூரா நான் ரிட்டேட் கொடுத்துட்றேன், அந்த திசைக்கே நான் வரல அப்படின்னு அமெரிக்கா வாழ முடியுமான்னு கேட்டால் அது பூரா இந்தியாவுக்கு வரும். இந்தியா மிகப்பெரிய ஒரு சந்தையாக மாறும். எதில் சர்வீஸ் செக்டார் மட்டும் கிடையாது, மேனுஃபேக்சரிங் எல்லாத்துலேயும் மாறும். கரெக்டான மைலேஜ் எடுக்க டெல்லியும் தயாராக இருக்குது. அதனால சீனாவோட அழிவு, இந்தியா ஏற்கனவே வளர்ச்சி பாதையில் ஒரு உச்சத்தை அடைஞ்சிருக்கு. அங்கேருந்து அடுத்த கட்ட உச்சத்தை இந்தியா தானா போயிடும். சீனா இருந்தாலும் இல்லாட்டி அந்த பாதையை இந்தியா அடைஞ்சே ஆகும். என்ன அந்த நாட்கள் இன்னமும் சுலபமாக மாறி போயிடும். 100 நாட்கள் அப்படின்னா 50 நாட்கள்ல முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கு. இதை டெல்லி அடிச்சு விளையாட தயாராயிருச்சு அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.